அனைவருக்கும் வணக்கம். Welcome to T S S studios. I friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு நாளாக ஒரே கோலாகலம் போக. சூலூர் தமிழ்ச்சங்கம் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. அந்த சங்கமானது கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழக அரசின் முறைப்படியான அனுமதி பெற்று திருப்பூர் சார்பதிவாளர் அலுவலகத்திலே நூற்றி தொண்ணூற்றி மூணாவது எண்ணாக பதிவு செய்யப்பட்ட ஒரு நல்ல சங்கம். சூலூர் தமிழ்ச்சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது கோவை ஐம்பத்தி ஓரு சக்திபீடம் காமாட்சிபுரி ஆதீனம் ஞானகுரு சாக்த ஸ்ரீ ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் அருளாசியுடனும் மதுரை தமிழ்ச்சங்கத்திலே இருந்து வந்த பேராசிரியர்கள் புடைசூழ சென்னையிலே இருந்து வந்த பெருங்கவிஞர்கள் பங்கேற்க ஆர்விஎஸ் கல்லூரி திரு குப்புசாமி திருமதி பத்மாவதி அவர்கள் குத்து விளக்கேற்ற எஸ்எல்எஸ் என்ற திருமண மண்டபத்திலே விழா மிக இனிதாக நிறைவேறியது. அது முதற்கொண்டு இந்த கடந்த பதினைந்து ஆண்டுகளில் பல தமிழறிஞர்கள் பாராட்டப்பட்டார்கள், கௌரவிக்கப்பட்டார்கள். நூல் வெளியீட்டு விழாவும் நடைபெற்றிருக்கிறது. சூலூர் தமிழ்ச்சங்கம் நேற்று, அதாவது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு முப்பெரும் விழாவை கொண்டாடியது. எப்படி? அதே ஐம்பத்தோரு சக்தி பீடம் காமாட்சிபுரி ஆதீனம் சாக்த ஸ்ரீ இரண்டாவது குருமகா சன்னிதானமான ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் தலைமையிலே நேரடி பார்வையிலே கண்காணிப்பிலே அருமையான ஒரு விழா நடைபெற்றது. அந்த விழாவில் மேற்படி தமிழ்ச் சங்கத்தின் பொறுப்புகளையும் அவரிடமே ஒப்படைத்துள்ளார்கள். அந்த விழா நிகழ்ச்சிகளை நாம் நாளை காண்போம். அதுவரை வாருங்கள் போகலாம்.
இது எந்த இடம்னு தெரியுதா? முன்ன பின்ன பார்த்துருக்கீங்களா? அழகான ஒரு கோபுரம் பாருங்கள், அற்புதமான ஒரு இடம். பார்த்தவங்க கரெக்டாக சொல்லுங்கள். நீங்கள் முதல் தடவையாக வர்றதா இருந்தால் உங்களுடைய வரவு நல்வரவு ஆகட்டும் அப்படின்னு சொல்கிறோம். அருமையாக கண்டுபிடிச்சிட்டிங்க, கரெக்டு. ஐம்பத்தி ஒன்று சக்தி பீடம் காமாட்சிபுரி ஆதீனம்தான். ஆதீனத்தாருடைய பேரன்புடனும் அனுமதியுடனும் நாம் இப்போ உள்ளே போகிறோம். வாங்க போகலாம். சூலூர் கலைப்பித்தனருடைய கையை பிடிச்சிட்டு வரிசையாக போகலாம் வாங்க. என்ன அழகான ஒரு ஏற்பாடு பாருங்கள். ஐம்பத்தி ஒரு சக்தி பீடம் ஒரே இடத்துல இருக்கிறனாலேயோ என்னமோ தெரியல, அந்த இடத்துக்குள்ளே போன உடனே ஒரு விதமான புது அனுபவம் நம்மளை தொத்திக்குது. அருமையான ஒரு பக்திக்கான ஒரு சரியான இடம், ஒரு புண்ணிய பூமியாக தான் இருக்கணும். அங்கே போன உடனேயே அந்த உணர்வுகள் நம்மளை அழகாக பின்பற்றி வருது. அதை நம்மளால் உணரவும் முடியுது. அந்த அளவுக்கு ஒரு அம்சமான இடங்க அது. அந்த காட்சிகளை எல்லாம் பாருங்கள். அந்த சிலைகள், சிற்பங்கள், அந்த தெய்வ வடிவங்கள், அந்த இடம் எல்லாமே நீங்கள் பார்க்க தொடங்கிவிட்டால் அது நம்மை அந்த இடத்தை விட்டு நகர விட மாட்டேன் என்கிறது. கண்கள் அகல மறுக்கின்றன.
அந்த அளவுக்கு அதில் ஏதோ ஒரு ஈடுபாடும் கவர்ச்சியும் நம்மளை எறியாமலே வந்து விடுகிறது. என்றால் என்ன காரணம்? எல்லாம் அந்த சக்தி மயம், சக்தி மயம்தான், வேறு எதுவும் கிடையாது. சக்தி மட்டுமல்ல, அங்கு நடமாடும் மனித சக்திகளும் பாருங்கள், அன்பு, பாசம், கருணை என்று நம்மிடம் பழகும்போது மிக அருமையாக பழகுகிறார்கள். அந்த ஒரு இனிமையான அணுகுமுறையால் தான் நாம் அங்கு இயல்பாக இருக்க முடிகிறது. எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லை, எந்த விதமான மன அழுத்தமும் இல்லை. அற்புதமான ஒரு இடம் என்றால் அது மிகையாகாது. அது மட்டுமல்ல, அங்கே பாருங்கள், அந்த இடம் நம்மை ஏதோ செய்கிறது. எனக்கு சொல்லக்கூட வரமாட்டேன் என்கிறது, ஆனால் நம்ம ஏதோ செய்கிறது. கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு ஈர்ப்பு இருந்து கொண்டே இருக்கிறது. வேண்டாம் என்றாலும் அது இல்லாமல் போகாது. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஒரு வார்த்தை தான். எல்லாம் நிறைவாகட்டும், எல்லாம் நிறைவேறட்டும். என்ன அற்புதமான வார்த்தை பாருங்கள். எல்லாம் நிறைவாகட்டும் என்றால் நீங்கள் என்ன பிரச்சனையோடு வேண்டுமானாலும் இங்கே வாருங்கள், உங்களுக்கு எந்த பிரச்சனையானாலும் தீரும் அப்படி என்ற ஒரு உத்தரவாதம் போல எனக்கு தோன்றுகிறது. நல்ல வார்த்தைகளுக்கு நிச்சயமாக உயிர் உண்டு. சரிதானே? இங்கு பாருங்கள், திரு சூலூர் கலைப்பித்தன் அகவையோ எண்பத்தி ஒன்று, உவகையோ இருபத்தி ஒன்று. அந்த அளவிலே சலியாத மனத்துடன் இன்னும் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். வாருங்கள், இன்னும் உள்ளே சென்று காண்போம். நீங்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதை கூறும் பொழுது பல கேள்விகள் நமக்கு எதிர்கேள்வியாக வரும். நீங்கள் பார்த்தீர்களா, பேசினீர்களா, உணர்ந்தீர்களா, தொட்டாரா என்று கேட்பார்கள். ஆனால் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு அறுபத்தி மூன்று நாயன்மார்களை வைத்திருக்கிறார்கள். இவர்கள் யாரென்று யாராலும் கேட்கவே முடியாது. ஏனென்றால் அவர்கள் அனைவருமே நம் காலத்திலே நம் கூடவே நம்மிடையே வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து மறைந்தவர்கள், சாதனை புரிந்தவர்கள், வரலாற்றில் இடம் பிடித்தவர்கள். ஆக இது போன்ற அருமையான ஒரு புதுமையையும் நான் இங்கே கண்டேன். பொதுவாக கடவுள் சிலைகள் மட்டும்தானே இருக்கும். இங்கு பாருங்கள், அந்த சுதந்திர போராட்ட வீரர்கள், நாட்டிற்கு நல்லது செய்தவர்கள், இது போன்ற பலரையும் அங்கே நினைவு கூர்ந்திருக்கிறார்கள். என்றால் என்ன அர்த்தம்? நியாயமானவர்களுக்குத்தான் இது போன்ற சிந்தனைகள் வரும். குயுக்தியாக வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபார பொருள்கள் மீதும் கலப்படம் மீதும் அதிக விலையின் மீதும் தான் நாட்டம் இருக்கும். இயல்பாக இருப்பது என்பது ஒரு வரம், ஒரு பிரசாதம். அது ஒரு வரப்பிரசாதம், அனைவருக்கும் கிடைக்காது. ஆக நல்ல மனமும் திடமான ஒரு குணமும் கொண்டவர்களுக்கு அது இயற்கையாக வாய்க்கப்பெறும். இயல்பாக இருப்பது தானே வாழ்க்கை. நாம் எப்பொழுதுமே சந்தேகப்பட்டு கொண்டும் பயந்து கொண்டும் இருக்க முடியுமா? இந்த அருட்பார்வையை பாருங்கள். இதுதான் இயல்பானவர்களுக்கு வாய்க்கப்பெறும் அந்த அருட்பார்வை.
இதழ் விரியாத புன்னகை, இதுவே இதயத்தின் கண்ணாடி. இது போன்ற அழகான அருமையான இடங்களை பார்ப்பதன் மூலம் நமது மனம் விசாலமடையும், சுத்தமடையும் மற்றும் கெட்ட எண்ணங்கள் ஏதேனும் கொஞ்ச நஞ்சம் இருந்தாலும் நிச்சயமாக அது காணாமல் போய்விடும். இங்கு வரும் பொழுது அவர்கள் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன? காசா பணமா? அதெல்லாம் இல்லை. நாம் நேர்மையாக உண்மையாக அவர்களை நம்பி, கடவுளை நம்பி நமக்கு இங்கு வந்தால் எல்லாம் நிறைவாகட்டும், எல்லாம் நிறைவேறட்டும் என்பது நிச்சயமாக நடக்கும் என்ற அந்த உணர்வுடன், அந்த ஒருமித்த சிந்தனையுடன் இங்கு வந்தார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் கனவெல்லாம் நனவாகும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் பொதுவாக மனிதர்கள் சுபாவம் என்னவென்றால், ஒரு இடத்திற்கு செல்லும் போதே அது வருமா, இது வருமா, அது கிடைக்குமா, இது கிடைக்குமா என்று எடை போட்டு கொண்டுதான் வருவார்கள். மகா தவறு அது. பத்து அவதாரங்களையும் பாருங்கள், ஒரே இடத்திலே பாங்காக வைத்திருக்கிறார்கள். இதன் மூலம் நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? மனிதன் எப்படி வாழ வேண்டும், என்ன நினைத்தால் என்ன நடக்கும் என்பதான ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டவர்கள் பாக்கியவான்கள். அதுபோல அடுத்து பாருங்கள், அந்த ஒன்பது நவ கிரகங்களையும் ஒரே இடத்திலே சுற்றி வருமாறு வைத்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் ஒவ்வொரு புத்தியை நமக்கு கொடுக்கிறார்கள். அதன்படி நாம் வாழ்ந்தே ஆக வேண்டும். ஆக நேர்வழியில் செல்பவர்களுக்கு துக்கமில்லை, துயரமில்லை. ஏனென்றால் திக்கற்றவர்க்கு தெய்வமே துணை. அடுத்து பாருங்கள், இந்த முருகக் கடவுளின் அறுபடை அரண்மனைகள். அதை நான் வீடென்று சொல்ல மாட்டேன். அறுபடை வீடுகள் என்பதை விட அறுபடை அரண்மனைகள் என்று சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நமது வீட்டை வீடென்று சொல்ல முடியும். முருகனுடைய வீட்டை வீடென்று சொன்னீர்களானால் நமது குடிசை என்று ஆகிவிடும் அல்லவா? ஆக பார்க்க பார்க்க, ரசிக்க ரசிக்க, சிந்திக்க சிந்திக்க எத்தனையோ அதிசயங்கள், அற்புதங்கள், அருமையான விஷயங்கள் எல்லாம் இந்த புண்ணிய பூமியிலே பொதிந்திருக்கிறது. அதை நாம் அகழ்ந்து தேடி கண்டுபிடிப்பதுதான் ஆன்மீகத்திலே முக்கியமான செயல். எதையும் மேலெழுந்த வாரியாக பார்த்தீர்கள் என்றால் ஒன்றுமே புரியாது. சற்றே உள்ளே போய் சற்று ஆர்வத்துடனும் தேடுதலுடனும் நாம் ஆராய்ச்சி செய்தால் பல பல உண்மைகள் புரியும். நம்முடைய வாழ்க்கையின் தத்துவமே நம் முன் வந்து நர்த்தனமாடும். அந்த சிலைகள் எல்லாம் காண கண்கோடி வேண்டும். இதோ பாருங்கள், சிவாம்சங்கள் மறுபடியும் ஒரு வட்டத்திலே நம்மை சுற்றி வரச் செய்கின்றன. அழகான வேலைப்பாடு, அற்புதமான ஏற்பாடு. பல ஊர்களில் இருக்கும் அந்த சிவலிங்கங்களை இங்கே இருந்த இடத்திலேயே நீங்கள் கண்டுகளிக்கலாம், அதை அனுபவித்து ரசிக்கலாம். முக்கியமாக உள்ளுணர்வில் உணரலாம்.
அதுதான் அனைவருக்கும் வாய்க்கப்பெறாத ஒரு விஷயம். ஒன்றும் சிரமமில்லை. நீங்கள் அதை பயிற்சி எடுத்துக்கொண்டீர்களானால் யதார்த்தம்தான், வேறு ஒன்றுமில்லை. யதார்த்தத்தை நீங்கள் பயிற்சி எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் யதார்த்தமாக கடவுள் உங்கள் முன்னே வந்து நிற்பார். ஆனால் நீங்கள் நம்ப வேண்டும். அங்குதான் உங்களுடைய நேரம் காலம் இருக்கிறது. கிட்டத்தட்ட நாம் நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். இதுகாரும் உடன் வந்து பயணித்து கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற ஒரு அருமையான காணொலியை எடுத்து ஒளிபரப்ப எனக்கு அனுமதி கொடுத்த சுவாமிகள் அவர்களுக்கும், ஏற்பாடு செய்த அண்ணன் சூலூர் கலைப்பித்தன் அவர்களுக்கும் இந்த இடத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் நொய்யல் ஆறு என்று சொல்கிறார்கள். இயற்கை நமக்கு கொடுத்த கொடை. ஆனால் நாம் அதன் அருமை தெரியாமல் அதை சாக்கடையாக மாற்றிவிட்டோம். இனி இதன் பெயர் நொய்யல் அல்ல, பொய்யல். ஆக இது போன்ற எல்லாம் நிறைவாகட்டும், எல்லாம் நிறைவேறட்டும் என்ற விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் மேலான கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர்.